பணம்டா.
பணம் மொத்தமா போச்சா?
போச்சுடா போச்சுடா. 5 கிலோ அரிசி வாங்கல, 5000 பணமும் வாங்கல, ஒன்னு பாடி பண்ணி விட்டாடா, உடஞ்சு போச்சுடா.
ஆமா ஆமா, தாரமங்கலத்துல ரெண்டு குத்தியா வச்சிருந்தேன், மொட்டி குத்தியா.
ஆமா,
அது பண்றதுக்கு வேலை செய்யறதுக்கா போச்சுடா.
ஏன் தெரியுமா மொண்டிச்சு குத்தியெல்லாம் வச்சுக்கிறேன். அவதான் எங்க எந்திரிச்சு போக மாட்டா, ஜவுரி ஏறலாம்.
ஏன் ஓடமா?
வருங்காலத்துல எப்படி குடிச்சாரா போதா தெரியல கூத்து.
அண்ணா
இதெல்லாம் காது கேட்டா கூத்து பார்க்க போறாங்க.
அம்மாடி அம்மா
16 நிறையாத பருவமங்கை நீ, பருவமங்கை எப்படி
நானா
ஆமா ஆமா.
16 நிறையாத பருவமங்கை நீ, ஒரு பருவமங்கை நீ, காதல் பசியூட்டும் ஒரு கிழட்டு புண்டை.
அப்படியா? என்ன பார்த்தா ஏத்துற மாதிரி ஏத்தி இறக்குறியா?
பொம்பளைங்கிட்ட அடி வாங்கிட்டு ஏன்டா உயிரோட பொழைக்கணும்? டேய், ரெண்டு பேரும் போய் தங்கோல் கொட்டை தின்னு சாவலாமடா.
ஆ
ஏ தங்கவேலு கோட்டை தின்னு தங்கவேலு செத்து போயிருவாடா.
அவன் கொட்டை தின்னா உயிரோட இருக்க மாட்டானா?
ஆஹா.
தங்கோல் பொண்டாட்டி ஏமாந்து போயிருவாடா.
ஏய், அரளி கோட்டை, தங்க அரளி கோட்டை.
ஏய் ஏய் அப்படியா?
அப்படியா? இருக்கட்டும். டேய், நீ ஒரு பாட்டாச்சும் இந்த பிள்ளை வந்துச்சு பாடுற, ஒரு பாட்டு பாடுறவனா?
ஏண்டா அந்த பாட்டு பாடுற மாதிரி நான் படிக்கல.
ஆ அப்படிங்கிறியா?
ஆமா, நான் கூத்துக்கு வந்துட்டேன், நான் படிக்கல.
சரி சரி. பள்ளிக்கூடம் போனே, எத்தனாவது போனேன்?
ஆனா அரை கிளாஸ் கூட போகல.
ஆ, நீ ஏன் அரக்காட்சியில இருந்து பள்ளிக்கூடத்தை விட்டுன்னு எனக்கு தெரியும்டா.
ஏன்?
டீச்சர் ஒன்று கொடுக்கல, குஞ்சு மேல கல் எடுத்து போட்டா உன்னை ஆறா பள்ளிக்கூடத்துல வச்சுக்குவாங்க. போடா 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 போடா.
அலுப்பு ஏன்டா?
அம்மம்மா இருந்தாலும் தங்களுடைய பாட்டு மிகவும் பிடித்திருந்தது.
அம்மா சரி பாப்பா.
நாமளா பேசிக்கொண்டதா காலதாமதமாகிவிடும்.
உண்மை.
கதையா நடைபெற வேண்டும் அல்லவா?
ஆ ம் சபை
இருப்பினும் தேவலோகத்தில் கூடியபடியால், இந்த பூலோகத்தில் கூடியபடியால்
இந்த ஓடகாட்டு முனியப்பன் கோயில நீ கூடியிருந்தால் இது நமக்கு ராஜசபை.
அழகான ராஜசபை அல்லவா?
ஆ ஆ ஆ
இந்த ராஜசபை முன்பதாக ஆண்களாக இருந்த டப்பமார்களும் பெண்களாக இருந்த அரும்பெரு தாய்மார்களும் அம்மா கடல் அலை போல் அமர்ந்திருக்காங்க.
சரி. ஆ ஆமா சாமி.
அவர்களுக்கு முத்தான முதற்கண் வணக்கம்.
ராமா ஜெயா.
இருப்பினும் எதற்காக நமக்கு என்று ஒரு சதுநாட்டியம் என்று தெரிந்தாயா?
ஆ இரண்டு தெய்வத்துக்கு நீ பண்டிகைமா.
என்னடி தெய்வம்?
ஆடி மாசம் 1ஆம் தேதி, ஆடி மாசம் அதாவது ஆடி நோம்பி முன்னிட்டு இன்னைக்கு முனிப்பனுக்காகவும் இன்னும் நம்ம காவத்தராய் அம்மா, காவத்தராய் அம்மாவுக்காகவும் இன்று காத்தாய் காத்தாய் தானே காத்தாய்.
ஆ ஆ ஆ ஆ ஆ காத்தாயா? ஆ அம்மன் பண்டிகை முன்னிட்டு நமக்காக இன்று ஒரு சதுரநாட்டியம் ஏற்பாடு செய்தல்லவா?
ஆ ஆமா.
அம்மா, நாடகத்தின் பெயர் என்னடி?
ம் அபிமன்யு சுந்தரி திருமணம்.
ஆ அப்படியா?
ம் ஆ ஆ
இந்த நாடகத்தில் நான் தர்பார் விஷயமாக முதல் முதல் வெளியில் வந்திருக்கல.
ஆ
வந்த உடனே நான் யார், எனது பெயர் என்ன சொல்லட்டுமா?
யாரு? ஆமா சாமி. ம்
ஆகட்டும். அயத்தானக்கு தேவி நான் ஆயத்தானக்கு தேவி கேளடி அம்மா, கேளடி தோழி, அடியே அதில் என்ன மங்கை அவன் நானம்மா. ஓய் அடிமத்தியாவினி அழகி, அடிமத்தியாவினி அழகி, முத்தமிழாருவினி. அம்மா
சாமி.
ஆயத்தனக்கு தேவி, நான் சயலுடைய மங்கை.
ஆ ஆ ஆ ஆ
என்னுடைய பெயரோ அம்மா ஆதிலட்சுமி என்று தெரிவிக்கலாம்.
ஆதி லட்சுமி தாயி.
அம்மாடி, உனக்கு என்னடி பேர் வச்சாங்க?
ஆ அம்மா எனக்கா? எனக்கெல்லாம் அருமையான பேர் வச்சாங்கம்மா.
என்னடி பேரு?
எங்க குடும்பத்துக்கே என்ன பேர் தெரியுமா?
ஆ ஆ
அதாவது எங்க அம்மா பேரோ பண்டம் பருத்த பாவாயி.
இல்ல பாவாயி.
ஆமா, எங்க அம்மா பேரு. எங்க அப்பா பேர் என்ன?
ஆ
காப்பு பெருத்த காத்தவராயன்.
இல்ல கூப்பிட்டு அப்படியே தான் கூப்பிடுவாங்களா, இல்ல சுருக்கமா காத்தவராயன்னு கூப்பிடுவாங்களா?
ஆமா ஆமா. இல்ல இல்ல, காப்பு பெருத்த காத்தவராயன்னா எங்க அப்பனுக்கு நல்ல பேர் ஊர்ல.
ஆ
பண்டம் பெருத்த பாவாயினா எங்க அம்மாவுக்கு நல்ல பேரு.
அப்படியா?
எங்க வீட்டுக்காருக்கு என்ன பேரு?
என்னடி பேரு?
பூதி பெருத்த குப்பாயி.
இல்ல சூப்பர் பேரடி அம்மா.
ஆமா.
ஆ ஆ இல்ல காத்தவராயன் தடிபெருத்த தாண்டவராயன்.
என் பேர் என்ன? தடி பெருத்த தாண்டவராயன். ஆமா, காப்பு பெருத்த காத்தவராயன் அதுக்கு அப்பை.
காக்கா. ஆ ஆ
நான் தடி பெருத்த தாண்டவராயன். இதெல்லாம் ஊரு ஜனமே சேர்ந்து எங்க குடும்பத்துக்கு வச்ச பேரு.
அப்படியா?
இதெல்லாம் பெருத்த பேரு. பண்டம் பெருத்த பாவாயன் எங்க அம்மாவுக்கு ஏன் வந்துச்சு?
ஏ
எந்நேரம் பார்த்தாலும் வீட்டுல 5000 10,000 சிறுவாடு காய்ச்சி வச்சுக்கிட்டே இருப்பான்.
ஆ
இப்படி நம்ம மையனுங்கிறார்ல குழல்காரர், ஏன் நம்ம மத்தாளுக்காரர் சின்னதா இருக்கிறார்ல, இப்படி ஆளுக்கு தினமுமா கையில காசு இருக்க போகுது.
ஆ ஆ ஒன்றும் இருக்காது.
கையில காசு இல்லாத சமயத்துல எப்படி சாராயம் குடிக்க காசு இருக்காது.
ஆ ஆ ஆ
அவங்க பொண்டாட்டிகளுக்கு தெரியாம ஒரு அண்டாவோ ஒரு குண்டா பானை எதையாச்சும் ஒன்று கொண்டாந்து எங்க அம்மா கிட்ட அடவுல வைப்பாங்க 200 300க்கு.
ஆ அது எவ்வளோ இருந்தாலும் உங்கள் அம்மா வாங்கி வச்சிருவா.
ஆமா, அது அண்டாவாகட்டும் பெரிய போனியாகட்டும் பண்டம் பாத்திரம் எது கொண்டாந்தாலும் சரி கல்விட்டு முதல்ல அந்த அடவுக்கு வாங்குவா.
பண்டம் பாத்திரத்துல மிகவும். ஆ ஆ ஆமா.
100 200 கொடுத்துட்டு மறுபடியும் அந்த ஜாமானத்தை வாங்கிட்டு போகல, பத்துல வந்து வட்டி மாட்டு கொடுத்து வாங்கிட்டு போவாங்க.
ஆ ஆ
இந்த ஜாமானத்தை வாங்கி வாங்கி வீடு பூரா அடுக்குவோம்.
ஆ
இவ்வளவு பண்ட பாத்திரத்தை அடுக்கி வச்சுக்கிறான்.
ஆ ஆ
இவ தாண்டின்னு எங்க அம்மாளுக்கு பட்டம் பெருத்த பாவாயின்னு வச்சுட்டாங்க.
அப்படியா?
எங்க அப்பனுக்கு ஏன் வந்துச்சு?
ஆ சரி.
காப்பு பெருத்த காத்தவராய். எங்க ஊர்ல மம்டி கலக்கட்டு எதுக்கு எடுத்தாலும் கரெக்டா காப்பு சீவி கச்சிதமா போட்டு கொடுப்பாரு.
ஆ ஆ ஆ அப்படியா?
இதுல பேர் வாங்கினாலும் காப்பு பெருத்த காத்தவராய் தீவன் அப்படின்னு அவங்க வச்சாங்க.
ஆ இல்ல. ஆ சரி.
என் பொண்டாட்டிக்கா கூதி பெருத்த குப்பாயின்னு வந்துச்சு.
அப்படியா?
கூலி பெருத்த குப்பாய்.
ஆ
இப்படி ஊர்ல ஒரு 20 பெண்களை கூட்டிக்கிறது.
ஆ ஆ
ஒரு கவுண்டர் வீட்டு காட்டுல போய் ஒட்டுக்கா 10,000 20,000 குத்தகை பேசுறது.
ஆ
ஒரு பத்து காடு கொத்துறது, ஒரு 6 காடு கொத்துறது, இப்படி குத்தகை பேசிக்கிறது. இந்த 10 20 பேர்த்து கூட்டி போய் அந்த வேலையை முடிச்சுட்டு நீங்க எல்லாம் கூலி பிரிச்சு கொடுத்துட்டு ஒட்டுக்கா 2000 3000 லாபத்தை அழிச்சிட்டு வந்துருவா.
ஆ பேசாம கூலி. ஆ அப்படியா?
அதனால இவ பேர் கூலி பெருத்த குப்பாய் வச்சுட்டாங்க.
அடியே பிள்ளை, இப்ப நான் தான் கொத்து கழிச்சு இப்படி காடு பேசணும்ல, உங்களுக்கு இவ்வளவு தான் கூலின்னு ஒரு ஆள் கூலி அமுக்கிட்டு வந்துருவா.
ஆமா ஆமா ஆமா. அதனால அவ பேர் கூலி பெருத்த குப்பாயி.
அப்படியா?
என் பேர் தான் சொன்னேன், தடி பெருத்த தாண்டவராயின்னு.
ஆ அது எப்படி வந்துச்சு அதையும் சொல்லி புரி.
என்ன இந்த தடியா பெருத்துக்குது, இதெல்லாம் பெருக்கல, தோல் தாங்குதெல்லாம் உள்ள இருந்துட்டு போயிருச்சு.
ஆ ஆ சரி.
கால் மேலே ஊத்துது பாவம்.
எங்க ஊர்ல வயசானவங்களுக்கெல்லாம் நடந்து போற பெரிய மனுஷங்களை கண்டா கச்சிதமா மூங்குல வெட்டி தடி செதுக்கி கைக்கு ஊடிட்டு போக கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ
தடி பெருத்த தாண்டவராயன்னு எனக்கு ஒரு பெயர்.
அப்படியா? இதுதான் உன்னுடைய பெயரா? அப்படி இருந்துட்டாலும் அம்மாம்மா, நான் ஆதிலட்சுமி என்ற பெண்ணை என்று சொன்னேன் அல்லவா?
ஆ ஆ
இந்த ஆதிலட்சுமி என்னும் மங்கை நான் எப்படி ஜனனமானேன் தெரியுமா?
ஆ அம்மா, ஆதிலட்சுமிங்கிறது ஒரு பெயர் மட்டும் இல்லம்மா.
அம்மாடி, நான் எப்படி ஜனனமானேன் தெரியுமா?
ஆ ஆ
உன்னை போல ஒரு மாநில வேண்டுமா இல்ல தேவ ரகசியமா? ஏண்டி
என்ன நடந்தாலும் நான் கேட்டுட்டு தான் விடுவேன். இன்னும் ஒருத்தன் சொல்லு தாயி, என்னை போல.
அடியே, மானிட பிண்டமா இல்ல தேவ ரகசியமா சொல்லட்டுமா?
ஆ ஆமா ஆமா
ஆகட்டும். அடி தேவாதி தேவ கூடி, அடி தேவ கிளரோடி, என்னுடைய தோழி பெண்ணே,
ஆமா சாமி,
தேவாதி தேவர் கூடி தேவ மனிதர்கள்
ஆமா சாமி.
அந்த தேவர்கள் ஒரு பூரமா அந்த அசுரர்கள் மறுபுறமா, தேவர்கள் மறுபுறமா, அசுரர்கள் மறுபுறமா,
ஆமா சாமி.
அந்த தேவாதி அடியே அந்த தேவமர்தா
ஓ
தேவமர்தா வாங்கி கிடந்தாரோடி
ஆமா சாமி.
தேவாதி தேவா கூடி. அம்மா,
ஆ
நான் எப்படி ஜனனமானேன் தெரியுமா?
சொல்லு தாயி.
தேவாதி தேவர்கள் ஒன்று கூடி ஒரு தேவ அமிர்தம் கிடந்தார்களா?
ஆ
அந்த தேவ அமிர்தம் மற்றது எப்படி கிடந்தா தெரியுமா?
ஆ
பாற்கடலை பாண்டமாக வைத்து
ஆ
மந்திரங்களை மத்தாக வைத்து சந்திரனை தூணாக நிறுத்தி தேவர்கள் ஒரு புறமா, அசுரர்கள் வாழ்புறமா, அம்மா தேவ அமிர்தம் கிடந்தார்களா?
ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி தேவ அமிர்தங்களையும் தருவாயில் அந்த தேவ அமிர்தத்தில் முதல் முதல் யாராக பிறந்தார் தெரியுமா?
ஆ யாரு?
முந்தி பிறந்தவளா மூதேவி.
சரி.
மூதேவி என்ற பெண் பிறந்தது.
ஆ ஆ
இரண்டாவதாக சிறுத்த முதலில் சிறுதேவி பிறந்தாளாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
மூன்றாவதாக பாரிஜாத ரோஜா, பட்டணத்து வெள்ளானை, 32 படி சிம்மாசனம், விஞ்சாமிர்தம், காமதேனு இவைகள் மட்டும் இல்லாமல் 66,000 கன்னி பெண்கள் பிறந்தாளாம்.
ஆ ஆ அந்த அமரத்துல.
உண்மைதான்.
சரிம்மா.
அந்த 66,000 கன்னி பெண்ணில் நான் எப்படி ஜனனமானேன் தெரியுமா?
ஆ சொல்லுமா.
அண்ணன் லட்சுமி, தானிய லட்சுமி, வீரலட்சுமி, சொல்லுக்கு லட்சுமி, பொருளுக்கு லட்சுமி என்று சொல்லக்கூடிய 8 லட்சுமி கடாசங்கள் பொருந்திய ஆதிலட்சுமி என்ற பெண்ணாக நான் ஜனனமான தேவர் அமர்ந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பொண்ணுக்கு தானியத்துக்கு வீரத்துக்கு எல்லாம் நீ வீரலட்சுமி.
உண்மைதான் அம்மாடி.
ஆ
அப்படி 8 லட்சுமி கடாசங்கள் பிறந்த ஆதிலட்சுமியாக நான் பிறந்தாலும்
சரி. எங்க பீராவில் 2-3 கட்டு பணம் இருக்கணும் என்ன?
அம்மா அம்மாடி,
அதுக்கு நீ வந்தா தான் ஆகுமா?
அம்மா, அப்படி இருந்தாலும் ஆதிலட்சுமி என்ற பெண்ணாக நான் தேவ அமரத்தில் ஜனனமானாலும் நான் வளர்ந்து தக்க பருவமங்கையானவுடன் காலாகாலத்தில் எனக்கு திருமணமானது.
ஆ ஆ சரி. ஆ கல்யாணம் ஆயிடுச்சாம்மா?
ஆமாடி அம்மா, சங்கினால் ஒரு கோட்டை அமைத்து சங்க துபாரகை என்னும் மாளிகை அமைத்து அதிலே பள்ளி கொண்டிருக்கிற என்னுடைய கணவருடைய பெயரோ ஆதி நாராயணன் என்று சொல்லலாம்.
கணவர் யார் தாயி? ஆ ஆ உண்மை. ஆ ஆ அதான் அதான். ஏம்மா அது பெரிய சோறவையா சின்ன சோறவையா?
என்னடி
நங்கோலியிலேருந்து பெரிய சோறவைக்கு 8 ரூபா, சின்ன சோறவைக்கு 6 ரூபா.
ஏடா நான் சின்ன சோற பெரிய சின்ன சங்கினால் ஒரு கோட்டை, ஒரு சங்குனால் ஒரு கோட்டை, அந்த கோட்டைக்குள்ள சங்க துபாரகை என்று சொல்லக்கூடிய ஒரு மாளிகை அமைத்து அதிலே வாசம் செய்யக்கூடியவர் என்னுடைய கணவராகப்பட்ட ஆதி நாராயணன்.
ஏன் மைதிலா நீ போல உண்டானே? அப்படியா? அப்ப சோறு ஆ
அந்த ஆதி நாராயணுக்கும் ஆதிலட்சுமி இருவரும் சேர்ந்து பஞ்சனையில் சுகசேமத்தோடு இருக்க தருவையில் எங்களுக்கு அழகான ஒரு பெண்மகள்.
ஆ ஆ பொட்டை பிள்ளையம்மா?
அம்மாடி லட்சுமி மாதிரிடா அப்படிம்பாங்க.
பிள்ளை குழந்தை பேரு? ஓ
பெண் குழந்தை மட்டும் மகாலட்சுமி பிறந்தன்னு சொல்வது போல இந்த ஆதிலட்சுமிக்கு பிறந்த பெண்ணின் பெயர் என்ன தெரியுமா?
ஆமா சாமி.
கமலா சுந்தரி என்று சொல்லலாம்.
பொட்டை பிள்ளை பிறந்தா மகாலட்சுமி ஆதிலட்சுமின்னு அப்ப சொன்னாங்க. இப்ப சரி யாரும் சொல்றதில்ல.
ஏன்
அதெல்லாம் எத்தனையோ பிரச்சனை இருக்குதுமா.
அம்மா, கமலச்சுந்தரி என்ற அழகான பெண்மகளை பெற்றெடுத்து இந்த சங்க துபாரையில் எந்த ஒரு குறையில்லாமல் வாழ்ந்து வந்தாலும் இவை அனைத்தும் என்னுடைய வாழ்க்கை நடந்து முடிந்த கதை.
சரி. ஆ ஆ சரி.
இருப்பினும் என்னை தேடி ஓடோடி வந்திருக்க என்னடி காரணம்?
பகவான் இன்னைக்கு அழைத்திருக்கிறாரு. பிரஷரு பிரஷரு அந்த பிள்ளை எங்கெங்க இரு வியாபாரத்தை விடு.
பிரச்சனை மாத்திரத்துக்கு இங்க எதுக்கு வந்த? போயிருவேன். கம் கட்டி பண்ணாதான் வடிவேல் சொன்ன பவு பவு பவு.
எங்கெங்க ஜிஹெச் ஆஸ்பத்திரி இருக்குதா அங்க பூரா டோர்ல அரிசி வாங்க நிக்கிற மாதிரி நிக்கிறாங்க பையன் எடுத்துக்கிட்டு.
ஆமா அப்படியா?
பூரா சக்கரை பிரச்சனை மாத்திருவாங்க.
அம்மா, என்னுடைய கணவர் அழைத்தார் என்று சொல்ல அல்லவா?
ம் ஆ
கணவரை நான் பார்ப்பதாக இருந்தா என்னுடைய மகளும் வளர்ந்து வாலிபமாகிவிட்டா.
ஆ
மொண்டி தனியா விட்டு போனா பிள்ளைய தனியா விட்டு வந்த வயசு பிள்ளைய விட்டு வந்துட்டேன்னு சொல்லுவாங்க.
பேசுவாங்க.
ஆமா, அதனால என்னுடைய மகளை அழைத்து வா.
ஆ ஆ
பிறகு கணவரை சந்திப்போமா?
உன் பிள்ளைகிட்ட நான் போகணுமா?
தாய் அழைத்தார் என்று சொல்லி பதனமாக சென்று என் பிள்ளைக்கு பக்க துணையா இருந்து அழைச்சிட்டு வா.
உத்தரவு தாயி.
ஆகட்டும், நலமுண்டாகட்டும்.
அறிவியல் தேவர், அறிவியல் தேவர்களே, இதோ நம்ம ஆதிலட்சுமி, அன்னலட்சுமி, அதிர்ஷ்ட வீரலட்சுமி ஒரே ஒரு மகளாகப்பட்ட கமல சுந்தரியை அழைக்க கமல சுண்டலி சபைக்கு இப்ப வருது.
எந்த
சுந்தரி சுந்தரி
என்னது? சுண்டெலியா?
போறாங்க அந்த நாடகமா சுந்தரி சபைக்கு வரா.